அப்ப வாஸ்து சாஸ்திரம் என்பது வஸ்துக்கள் சூழ்ந்துள்ள பகுதி. இந்த மாதிரியான தட்டுமுட்டு சாமான்கள், தளவாடங்கள், கட்டுமான பொருள்கள் எல்லாம் அதிகம் இல்லாத காலம். இயற்கையால் இருக்கக்கூடிய பொருள்களை வைத்துக்கொண்டு மனிதன் திருமணம் ஆன பிறகுதான் ஒரு மனிதன் மனைவியோடு சேர்ந்து வாழ்வான். மனைவியினுடைய கால் அடி அளவுகளை எடுத்துக்கொள்வார்கள். ஆண்மகனுடைய கால் அளவை எடுத்துத்தான் ஒரு வீட்டை செய்வார்கள். ஒரு மனிதனுடைய கால் கட்டைக்கால், அந்த குதிங்கால்ல இருந்து கட்டை விரல் வரல இருக்கிறதா ஒரிஜினல் மனை அடி. ஒரு மனையில் மனைவி உள்ளே வர பொழுது அப்ப அந்த வீடானது ஆண்மகனினுடைய பாதுகாப்பு கவசத்தில் இருக்கணும். மனைவி எனப்பட்டவள் கற்காலம் முதல், அதாவது தனக்கென்று ஒரு மனைவி, அவள் தனக்கு கட்டுப்பட வேண்டும், அவள் எனக்காக வாழ வேண்டும் என்கிற பேரில் என்ன பண்ணார்கள், ஆணினுடைய வசீகரத்தன்மையை எடுத்தார்கள். 12ஆம் இடத்தில் தான் சுக்கிரன் உச்சம் அடைகிறார். மேஷ லக்னம் 12ஆம் இடம் சுக்கிரன் உச்சம். இந்த 12ஆம் இடம் என்பது மோட்சஸ்தானம் மட்டுமல்ல, அதுதான் அயன சயன போகம். இந்த மூன்று செயல்களும் நடக்கணும் அப்படின்னா படுக்கை சுகம் எங்கே கிடைக்கும்? படுக்கையை ஆணுக்கு தேவையான படுக்கை சுகத்தை கொடுக்கக்கூடிய இடம் 12ஆம் இடம். அதனால ஒரு ஆணுடைய லக்னத்திற்கு பெண்ணோட லக்னம் 12ஆம் இடமா வந்து அந்த கல்யாணத்தை சுலபமா சேர்க்கலாம். அப்ப இந்த சுக்கிரன் அங்கு ஏன் உச்சம் அடைகிறார்? குரு என்கிற அறிவு, புத்தி, ஞானம் தோற்று போனால் நல்லா கவனிக்கணும். புதன் அங்க நீச்சம். அந்த இடத்துல புதன் நீச்சமானால் மட்டும்தான் சுக்கிரன் உச்சமடைய முடியும். அதனால குருவுக்கு அது பொருளாதார வீடாக இருக்கிறது. அது உயிர் காரகத்துவம் அங்கு இல்லை. ஒன்று. இப்ப இந்த 18 ரிஷிகள் தான் நமக்கு கொண்டு வந்தாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். கிழக்கு மேற்கு நீண்டு இருந்தால் ஆண்மனை, வடக்கு தெற்கும் நீண்டு இருந்தால் பெண்மனை. இதுதான் வடக்கு தெற்கு நீண்டு இருந்தால் அது பெண்மனை. இதுதான் வாஸ்து சாஸ்திரத்தினுடைய பேசிக் ரூல். அளவு சரியில்லாமல் நான்கு பக்கமும் வெவ்வேறான அளவுகள் இருந்தால் அது ட்ரெபீசியஸ் சைஸ்ல இருந்துச்சு அப்படின்னா அது அழிமனை அப்படின்னு அர்த்தம். அந்த மனைகளில் பொறுத்தளவில் அழிமனையில என்னென்ன இருக்கும்? ஆண் பெண் ரெண்டுக்குமே ஒத்து வராத மனை. அப்ப நமக்கு வாழ்க்கையில பொறுத்தளவில் திசைகள் என்பது கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு தான். மற்ற இரண்டும் சந்திக்கக்கூடிய பகுதிகள் திக்குகள் என்று அழைக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அதே நேரத்துல ஒரு வீதி, ஒரு ரோடு இருக்குது, ஆனால் மனை கொஞ்சம் கோணலாக இருந்தால் காம்பஸ் பிரகாரம் அதை திருத்தி பண்ணீங்கன்னா கோணல் மணலா மனையில வெவ்வேறு மாதிரி வந்துடும். அதனால ஊரை ஒற்று உலகத்தை ஒத்து தான் நாம ரோடு இருந்தாலும் கட்டடத்தை கட்டிக்கணும். அதில் கிழக்கு திசை காம்பஸ் பிரகாரம் எங்க வருதுன்னு மார்க் பண்ணி கிழக்குல வாசல் வைக்கிறதா இருந்தா சில நேரங்கள்ல வடக்கு சாஞ்சிருக்கும் அப்படின்னா கிழக்கு வந்து வடகிழக்கு ஒட்டி வரும். ஸோ அது ஒரு நாள் வகுப்பு வந்து போர்டோடு இருந்துச்சுன்னா நான் நடத்தலாம், ரொம்ப சிம்பிளாக நடத்தலாம். ஸோ நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு மனையில் எப்படி தேர்வு செஞ்சு எப்படி இடத்தை அடைக்கணும் அப்படின்னு பார்க்கணும். 4 முக்கோணங்கள் சமமாக இருக்க வேண்டும், 90 டிகிரி இருக்க வேண்டும்.
ஈசானியை இழுக்கணும், ஈசானம் பார்க்கணும், இந்த புண்ணாக்கு புத்தியெல்லாம் தூக்கி எறிஞ்சிடணும். இதெல்லாம் ஒத்து வராது. சச்சதரமா இருக்கணும், ரொம்ப கனக்கச்சிதமா இருக்கணும். 4 திசைகளும் பெர்ஃபெக்ஷனா நமக்கு பேசணும். ஒரு வீடு சாலையை ஒத்து, ரோடு கோணலா போது, தெற்கு திசை கோணலா இருக்கா, கவலையே கிடையாது. சச்சதரமாக நீண்ட செவ்வகமாக ஒரு மனையை தேர்வு செஞ்சு அதில் வீடு கட்டணும். அப்படி கட்டும்போது அதில் வந்து 3 மடங்கு, இப்போ 100 டிகிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, 100க்கு 35 அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. மூன்றில் ஒரு, அதாவது வந்து 3 மடங்கு ஒரு மனை இருக்குன்னா அதில் என்ன பண்ணணும், 2 பங்கு நம்ம வீடை கட்டிக்கிட்டு காலி இடம் விடணும். ஒரு மனையின் நீளத்தில் 3ல் 2 மடங்கு அவசியம் இருக்கணும். அதுதான் நல்ல மனை. ஒரு மனையில் நீளத்தில் 3ல் 2 மடங்கு என்ன செய்யணும் வந்தால் அது நல்ல மனை. 35 அடி இருக்கு, மனை நீளம் 100 அடி, அது அருமையான மனை. அதே போல இப்ப 13.6 அடி ஒரு அகலம் இருக்கு, 100 அடி நீளம் இருக்கு, ஒரு மனை இருக்கு, வாழைக்காய் பச்சி மாதிரி நீளமா இருக்கு. அதுக்கு பேர் கம்பம், அதுக்கு பேர் வந்து பாம்பு மனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல என்ன செய்யும் அப்படின்னா பெண்களால் ஆடவர்க்கு பிரச்சனை வரும். கம்பமனை, நாகமனை என்று சொல்வார்கள். மலையை தேர்ந்தெடுக்கணும். ஒரு வீட்டை போய் பார்த்த உடனே ஒரு இடம் வாங்கியிருக்கேன், அந்த இடம் வாங்கினதுக்கு அப்புறம் மேலும் எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு அப்படின்னு ஜாதகத்துல கண்டுபிடிக்கணும். அப்ப அவன் மனை எப்படி இருக்கு அப்படின்னா அது நாகமனையா கருடமனையா நான் கம்பமனையான்னு பார்க்கணும். இப்படி நீளமா இருந்தா என்ன ஆகும், பெண்களால் ஆடவருக்கு பிரச்சனை வரும். ஆனா இது ஒண்ணு. அப்புறம் பிறப்பு வேறு வடிவம் வேறு. வாஸ்துல தான் ரொம்ப முக்கியம். இயற்கையிலே பிறப்பு வேறு வடிவம் வேறு. கம்பம் மனை நீளமா இருக்கு பாருங்க, அகலம் கம்மியாகி நீளமா இருக்கு பாருங்க, ரயில் பெட்டி மாதிரி. அந்த மாதிரி இருந்தால் ஆண்களுக்கு அது பாதிப்பு. எழுதி வச்சுக்கோங்க. போய் ஒரு இடத்த பார்த்தோன்னே சொல்லிவிடலாம், பிளானை கொண்டு வர்றோம் சொல்லிடலாம். ஆண்மனை என்றால் ஆணுக்கு பிரச்சனை, பெண்மனை என்றால் பெண்ணுக்கு பிரச்சனை. ஏற்கனவே ஆண்மனைனா என்னன்னு சொல்லியிருக்கிறேன், பெண்மனைனா என்னன்னு சொல்லியிருக்கிறேன். அப்புறம் திசையில வீடு கட்டலாம், திக்குகள்ல வீடு கட்டக்கூடாது. கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குல கரெக்டா வாசல் வச்சு நடுக்குன்று வாசல் வச்சு கட்டலாம். கோணலாக வாசல் வச்சு கட்டக்கூடாது. திக்குகள். ஒரு மனையில் ஒரு வீடு அமைகிறது, அந்த மனையில் அந்த வீட்டுக்குள்ளர எனக்கு கடுமையான ஈசானம், கடுமையான அக்னி, அந்த மாதிரி கோணலில் வீடு வைத்து கட்டக்கூடாது. திக்குகள்ல வீடு வச்சு கட்டக்கூடாது. 2 கார்னரும் சேர்ந்து கதாகதம், கிழக்கு வடக்கு ரெண்டும் சேர்ந்தா கதாகதமாகி அந்த இடத்தில் என்ன செய்யும், ஒரு சக்தி உற்பத்தி பண்ணும்.
உற்பத்தி பண்ணும். அப்ப அதை சேபர் அது ஈசானம்னு பேர். இரண்டு திசைகள் ஒன்றோடு ஒன்று சேருகிற பொழுது அதற்கு பவர் ஜாஸ்தி. கோவில்களுக்கு கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு மட்டும்தான் பார்க்கணும். ஆனால் வீடுகளில் மனிதர்களுக்கு கர்மா இருக்கு. அந்த கர்மாவை பேலன்ஸ் பண்ணுவதற்கு திக்குகள் பலமாக இருக்கணும், பலகீனமாக இருக்கக்கூடாது.